உட்காந்து பேசலாம் சொல்லிட்டேன்னா, ஏன்னா இது ஒரு உட்கார்ந்து கேட்க வேண்டிய கதை. ஏன்னா ஒரு சாதாரண சிங்கர் கிடையாது இல்லையா, ஒரு மகத்தான சிங்கர்.
ஐயோ, வேற லெவல். ஆமாம்.
ஏன்னா இந்த வைரல், இப்போ வைரல் சென்சேஷன் இதெல்லாம் இப்போ சார். ஆனா இந்த பாட்டு நீங்க அப்போ ரிலீஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைரல்ல வந்தவர் அவர் தான். இன்னைக்கு கூட வைரல் ஃபீவர்ல தான் வந்திருக்காரு.
அது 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 அதுதான் சொல்கிறேன்.
பாவம் ஜுரம் அடிக்குது சாருக்கு. ஆ
இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டது எனக்கு தெரியாது.
ஆ
இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணுறேன், இவர் தான் சிங்கரு.
இவ்வளோ நல்ல மனசு கூடிய இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம்.
ராஜா, எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓ ஓகே, ஆ கூப்பிட மாட்டீங்க.
விஜய் ஆண்டனி எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓகே.
நாங்கள் வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்லேயே பண்ணிட்டோம்.
ஆ ஹாஸ்டல் டேஸ்ல.
ராஜா ராஜா கிட்ட வந்து ஒரு ஒரு சீன் சொல்லுவேன்,
ஆ
ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்புல. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல, சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல.
ஓகே.
But I had a feeling that he is going to make it.
Yeah
It ஏன்னா அந்த டேலண்ட் வந்து it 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 was like unbelievable அந்த டைம்லே, காலேஜ் டைம்லே, the variation used to give in music.
Yeah உங்க சோஃபா திரும்பி சோஃபால இவ்வளோ சண்டையா? இருங்க வரேன். ஆ ஓகே. சுந்தர் சி சாரை கொஞ்சம் டேர்ன் பண்ண சொல்லணுமா? ஆ ஓகேவா? ஓகேவா?
வெயிட் மட்டும் இல்லாமல் மொட்டை ராஜேந்திரன் வெயிட்டும் சேர்ந்து அந்த கழுத்தில் இருந்துச்சு. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அவங்க அவர் பண்ண புண்ணியம் அவரை வந்து அன்னைக்கு காப்பாத்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஷாட் பண்ணோம்.
பண்ணோம்.
இப்போ போயிட்டு
எங்க வேண்டாம்னா கேட்டா தானே பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு.
ஆனா பழி உங்க மேல போடுறாரு. அவர் என்ன சொன்னாலும் செய்வேன், அவரால தான் செஞ்சோம்.
இல்லை, எனக்கு I like doing risky stunts.
Can I interrupt one minute? Because I've heard from another, you know, very popular hero, இப்போ அப்ல இருக்கிற ஒரு ஹீரோ வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்துட்டு யங் ஹீரோஸ்ல வந்து ஆக்ஷன் பிளாக் ஒரு டூப் இல்லாமல் தானே ஆக்ஷன் பிளாக் பண்ணுறேன். அந்த ஆக்ஷன் பிளாக் பண்ணும்போது ஸ்டான்ஸ், நம்ம வந்து ஆக்ஷன் கிங் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த பாடியோட ஸ்டான்ஸ் கரெக்டாக இருக்கிற ஒரு ஹீரோ வந்து விஷால் சார் தான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். And that's very true also.
ஏன்
And எங்களால் நம்ப முடியுது, நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சிருப்பீங்க.
இல்லை, இந்த இந்த படத்தில் ninety nine point nine percent hundred percentage சொல்லலாம். மேபி எனக்கு தெரியாமல் டூப் ஷாட் இருக்கான்னு தெரியல. Ninety nine point nine percent shots வந்து அவரே தான் பண்ணார், யாரையும் பண்ண விட மாட்டார்.
ம் பண்ண
There is another reason also. விஷாலோட ஃபிசிக்கு டூப் கிடைக்கல.
கிடைக்காது.
அவன் டூப் வந்து டூப் ஆயிட்டான். அவன் வந்து அவன் வந்து கொழுத்து போய் காலைல வருவான், பொங்கல் சாப்பிடுவான், போய் படுத்துக்கூடாதுன்னு. ஃபைட் முடிச்சுட்டு இப்போ வந்து தயவுசெய்து வந்துடாதன்னு. ஏன்னா கொன் இல்லை, they they will think that I am fat.
பேட்டா மட்டும் வாங்கிட்டு போயிடு அப்படி சொல்லுவீங்க. Okay, அதனால
அவன் வந்து இப்படி ஆயிட்டான். ஒரு நாள் கூட வந்து வருவான் காலைல, டேய் பேட்டா வாங்கு, போய் பொங்கல் சாப்பிடு, போய் தூங்கு.
அவன் பண்ண ஆசீர்வாதம் தான் இந்த பொங்கலுக்கு இந்த படம் வருது சார். அவன் சாப்பிட்ட பொங்கல்னால தான்.
ஆக்சுவலாக மதகஜராஜா ஹியூமராக பேசுகிறோம், சாங் மியூசிக்லாம் பேசுகிறோம், என்டர்டெய்னராக பேசுகிறோம். பட் மதகஜராஜாவில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து action, Fabulous action sequences இந்த படத்தில் இருக்குது.
action.
எஸ்பெஷலி கிளைமாக்ஸில் வந்து action sequence between Vishal and Sonu Sood.
கிளைமேக்ஸ். ஆமாம்.
எனக்கு ரொம்ப நாள் அப்படி ஒரு ஆசை. நம்ம நம்ம இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி பக்கா ஃபிசிக்காக இருக்கிற ஆர்டிஸ்ட் ரொம்ப கம்மி. ரெண்டு பேரும் ஹைட்டு.
அப் அப்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, சோ சோனு சூத் வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு நான் நடந்தது. இன்கம் டேக்ஸ் ரெய்டு நான் ஐயோ அப்படியா, அப்போ அப்போ ஷூட்டிங் தள்ளி போடலாமா அப்படின்னு. இல்லை அப்படின்னு சட்டையை ஓப்பன் பண்ணி பார்த்தா அரண்டேன் நான். என்னது இன்கம் டேக்ஸ் ரெய்டு வச்சுக்கிட்டு இப்படி சிக்ஸ் பேக் வச்சுட்டு இது இருக்காருன்ட்டு. சரி, இவருக்கு இவருக்கு இவரோட ஆசை. இ- இவங்க ஆஸ்திரேலியாவில் பிரியாணி சாப்பிடுவாங்கலாம், நான் மோ- மோந்து மோந்து பார்ப்பேன். சாப்பிட சாப்பிட முடியாது. In fact both heroines have done a good job.
And Manivannan sir.
ஆக்சுவலாக அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் பண்ணும்போது ஆஹ், நான் பேர் சொல்லலை, எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய லேடிஸ் வந்துட்டாங்க ஷூட்டிங்க்கு.
ம் ம்
ஏன்னா விஷாலும் சோனு சூடும் வழக்கமாக ஐட்டம் சாங்லாம் பண்ணுவோம், நாங்கள் போய் பார்ப்போம்.
ஆஹா,
இது உல்டாவா Vishal and Sonu Sood bare body fight action sequence கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் எடுத்தோம். Last day, you won't believe, last day பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் ஒரு நாலு மூணு மணிக்கு என்னவோ முடியுது, நான் அஞ்சு மணிக்கு வாக்கில் முடியுது. பார்த்தா இருக்கிற எல்லா கடையிலேருந்தும் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஐட்டம்லாம் வருது. விஷாலுக்கு முதல்ல ஆர்டர் பண்ணிட்டார். அன்றைக்கி ஷூட்டிங் முடியுது, எயிட் பேக் முடிச்சுது. ஆசை தீர அன்றைக்கி வந்து சாப்பிட்டாரு. அதான் சூப்பர்.
that's nice.
வருஷத்தில் ஒரு வாட்டி தான் அரிசி சாப்பிட்றது. அது அஹ், ஆர்யா ஜாமியோட ரம்ஜான் பார்ட்டி.
ஆஹா,
மற்றபடி I don't touch rice or chapati.
இதில் ஆர்யா ஒரு நல்ல கேமியோ பண்ணியிருக்காரு விஷால் இல்லையா?
ஆமாம், ஜாமியும் பண்ணியிருக்காப்ல இந்த படத்தில்.
ம்
சூப்பர் சீன் அது. அதான் இவர் இவர் வந்து ஒரு காக்டெயில் மாதிரி பண்ணி பண்ணியிருக்கார். ஆஹ், எதுவுமே விட்டு வைக்கல.
எல்லாத்தையும் மலைச்சாரல் மாதிரி தூவி விடுங்க அப்படின்ட்டு.
எல்லாத்தையும் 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 கவர் பண்ணிட்டாரு. அதாவது ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன குழந்தைலேருந்து ஒரு வயசான ஒரு வரைக்கும் இந்த படம் பார்க்கும்போது வந்து they will paisa வசூல்.
சூப்பர், enjoy. ம்
They will it it is a it is a perfect festival film.
For them. Okay, இப்போ நீங்கள் எல்லாம் பேசிட்டீங்க. குஷ் மேம் இங்கே இருக்காங்க. ஸோ குஷ் மேம் கிட்ட கேட்டேன், ma'am, you're like the number one fan of Sundar C sir, and இது வந்து you have your best friend also, and அவர் கதை சொன்னார். ஃபர்ஸ்ட் நாள் பார்த்துட்டு போகும்போது வந்துட்டு, please join us. Can we have the sofa here, please?
சேர் போடுங்க. அந்த சேர் அப்படியே கொண்டு வந்து.
நீங்க உட்காருங்க. இங்க உட்காருங்க சார். நீங்க வாங்க சார். ஓகே, லவ்லி. மேம், நீங்க சொல்லுங்க, ஹவு, ஏன்னா நீங்க தான் நம்பர் ஒன் ஃபேன். அண்ட் ஒரு கதை சொன்னாரு, ஃபர்ஸ்ட் நாள் விஷால் சார் பார்க்கும்போது அவர் வெளியில போயிட்டாரு. அவர் ரொம்ப கோவமா வந்து, என்ன உன் ஃப்ரெண்ட் இப்படி இருக்காப்ல அப்படின்னு உங்களுக்கு, ஏ என் ஃப்ரெண்ட் அப்படி கிடையாது அப்படிலாம் நீங்க சொன்னீங்க. ஓ, ஒன்றும் டென்ஷன் ஆகாதே, நீங்க தான் கொஞ்சம் உட்காந்துட்டீங்கன்னா அவங்களே எடுத்துப்பாங்களாம். ஊரோடு ஒத்து வாழ்வோம், எல்லாரும் எடுத்துட்டு போவோம், ஓகேவா? ஹாப்பியாக இருப்போம். சரி, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபிலிம் அது வரலங்கிறப்போ did you feel, அந்த டைம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சார் ஃபீல் பண்ணது டைம் ஏதாவது ஞாபகம் இருக்கா? அண்ட் இப்போ இதுக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு இவ்வளோ வருடங்கள் கழிச்சு கிடைக்கும் போது அதுவும் நீங்கள் வந்து you there, you witnessing that. Can you compare both the days for us?
முப்பது வருஷ வாழ்க்கையில் அவர் வந்து ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் கொடுத்த ஒரே படம் மதகஜராஜா. இன்னைக்கும் எப்போவுமே மத்தியானம் ஒரு பவர் நேப் எடுப்பார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் நேப் எடுக்கிறேன்னு படுத்தாரு. நானும் உள்ளே வரேன், பார்க்குறேன். அஞ்சு நிமிஷத்துக்கு ஏதோ ஒரு கால் இருக்கும். அப்புறம் புரண்டு படுக்கிறாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து கண்ணை திறந்து யோசிக்கிறாரு. நான் இன்னைக்கு கேட்டுட்டேன், ஏங்க இப்படி இருக்கீங்க? I think இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஆஹ், ஆரம்பிக்கும்போது அந்த ஷூட் நடக்கும்போது ஒவ்வொரு ஷூட்டுக்கு நாங்கள் போனோம். ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடக்கும்போது போனோம். அப்புறம் பொள்ளாச்சி கூட வந்தோம். ஆஹ், அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் விஷாலோடைய that eight pack fight he and Sonu Sood sir சொன்னார்ல, எல்லா லேடிஸ் வந்து விஷ Sonu Sood and Vishal bare body, we were part of that group.
Fight fight yeah.
So எல்லாரும் போனோம். ஆனால் the kind of hard work இந்த படத்தில் எல்லாரும் behind the screen, in front of the screen, அது அந்த நேரத்தில் அது கிடைக்க வேண்டிய ஆம், அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் அஃப்கோர்ஸ் ரொம்ப ஃபீலிங் இருந்தது, ஐயோ. அண்ட் இந்த படம் வந்து என்ன அந்த டோட்டல் மாஸ் என்டர்டெய்னர் சொல்கிறோம்ல, அதுதான் மாஸ் என்டர்டெய்னர் இந்த படம். ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பின்னாடி போக முடியாது. You'll be on the edge of the seat. Thrills இருக்கட்டும், காமெடி இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸஸ் இருக்கட்டும், எல்லாமே. ஸோ அஃப்கோர்ஸ் அந்த ஒரு சின்ன ஃபீல் இருந்தது. ரிலீஸ் ஆக போது சொன்னாங்க, அப்புறம் இல்லை, அந்த மாதிரி ஒரு. பட் I think எது நடந்தாலும் நன்மைக்கு சொல்லுவாங்க. இந்த படம் இந்த சீசனில் மக்களுக்கு வந்து ஒரு பொங்கல் ஃபீஸ்டாக கொடுக்கறதுக்கு வந்திருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது that finally the film is coming to the theatre. And Vishy first எனக்கு தான் ஃப்ரெண்டு.
ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
ஸோ அவருக்கு வந்து புரியவே இல்லை, நீயும் விஷியும் சேர்ந்து எந்த படமும் பண்ணதே கிடையாது, நீயும் விஷி ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, அப்புறம் எப்படி என்ற நாங்கள் விஷி எப்படி பண்ண, என்னடா என்னடா பண்ற, எங்க இருக்க, அப்படி தான் பேசுவோம். ஸோ இவருக்கு புரியல. நான் தான் சொன்னேன், நீங்கள் ஒரு ஒரு படம் விஷி கூட பண்ணீங்கன்னா அப்புறம் லைஃப்ல உங்கள் ஃப்ரெண்ட் ஆயிடுவார், ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் விஷி. ஸோ என்ன சொல்றது, அந்த பேசினாலும் மனசுலேருந்து வரும். ஆஹ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா யாருன்னா விஷி சொல்வேன். நாளைக்கு யாராவது டே விஷி நீ எனக்காக இந்த மலையில இந்த குதி சொன்னாக்கா திரும்பி ஏன் கூட கேட்க மாட்டாரு. அவன் குதிக்க சொன்னா என் ஃப்ரெண்டு நான் குதிச்சிருன்னா குதிச்சிருவாரு.
ட்ரூ, வெரி ட்ரூ.
அந்த மாதிரி ஒரு ஆள் விஷி.
ஒரு ஆள் தான் அவர்.
ஸோ அதனால தான். அண்ட் அதுக்கப்புறம் தலைகீழ மாறிடுச்சு. இந்த படம் பண்ணாங்க, ஆம்பளை பண்ணாங்க, பார்த்தா நான் நடுவில் கட்டு. அந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் லவ் ஸ்டோரி ஆயிடுச்சு. நடுவில் அந்த முக்கோணம் நான் காணோம். இவங்க ரெண்டு பேரும் தான் டெய்லி லவ் லவ் லவ்வர்ஸ் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. நான் தான் கேட்டேன், ஏன்டா நான் தான் ஃப்ரெண்ட் தான் உனக்கு, நீ அப்புறம் அவர் தான் ஃப்ரெண்ட் இப்போ. ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. But I'm so glad that Sundar sir and Vishy could become friends. And இந்த படம், like I said, one of my favourite of Sundar sir's films. நாங்கள் வந்து யா அண்ட் விஷி பார்க்கும்போது எப்போவுமே சொல்லுவேன், அந்த எப்போவுமே எல்லா க்ரோயிங் அப் கேர்ள்ஸ்க்கு tall, dark and handsome hero அது விஷி.
எந்த எந்த
ஸோ I think and நீங்கள் உண்மையிலே படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், த வே நீங்கள் பார்த்தீங்க, த வே he dance, அவருடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவருடைய comedy timing, and Santhanam is out of the world இந்த படத்தில். அவருடைய ஒன் லைனர்ஸ் இருக்கு அவுட் ஆஃப் the world. அதே மாதிரி of course both glam girls and Manobala sir, Manivannan sir, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் இந்த நேரத்தில். படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ மணிவண்ணன் சார் இல்லை, மனோபாலா சார் இல்லை. But I am sure that இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். And though I'm not part of the film, நான் வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் I feel that I'm so strongly connected with this movie. And thank you to Kiran and Anand sir for finally bringing the film to the limelight. And எல்லாரும் சொன்ன மாதிரி தமிழ் சினிமா சினிமாவுக்கு உங்களை மாதிரி ஒரு தயாரிப்பாளர்கள் தேவை. We need you. Please come back with giving many, many more rocking films.
Definitely. Thank you so much. On that note, thank you so much for joining us. And uh, definitely ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு மதகஜ ராஜாக்கு.
Thank you ma'am,
இதே மாதிரி இது வந்து ஒரு வெற்றி விழாவாகவும் இது கூடிய சீக்கிரம் மாறணும்னு நம்ம மனசார வேண்டிப்போம்.
thank you.
சூப்பரா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது அவ்வளோ நல்லா இருக்கு.
இல்லை, அவர் என்ன சொன்னாரோ நான் செஞ்சேன், அவ்வளோதான்.
ஆஹா, அவர் என்ன சொன்னாரு செய்யல, அதுக்கு மீறி அவர் பண்ணுவாரு.
பண்ணுவாரு.
ஆக்ஷன்ல வந்துட்டாக்கா யார் பேச்சும் கேட்க மாட்டாரு.
இல்லை இல்லை, இது சொ சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டம்.
ஆ
இந்த ஆக்ஷன், இந்த டான்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து out of the world. So அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சம்திங். அது எங்களுக்கு அந்த படம் பண்ணும்போது பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சு.
ஆமாம், அது எடுக்கும்போதே வந்து இது கன்ஃபார்ம் ஹிட்டு அப்படின்னு.
ஆ அப்படிங்கிற
ஏன்னா க ராஜா வந்து கொடுத்த சாங்ஸ் வந்து ஒரு சாங் யூஸ்வலாக மியூசிக் டைரக்டர் கொடுப்பாங்க, மீதி சாங்லாம் சுமாராக இருக்கும்.
ம்
பட் எல்லா சாங்கும் சூப்பராக கொடுத்தாப்புல.
அது உங்க படம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்.
அதோ
வெடிக்கும் அப்படிதான் பண்ணாருல்ல அந்த இப்படி மழை அடித்தா அந்த பாட்டு வந்து
ஆமாம், வெடி வெடியும் எனக்காக எனக்காக பண்ணுவாப்புல.
அம்மாவோட ஏதோ அவங்க அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நாங்களாம் பேசிகிட்டு இருக்கோம், பார்த்தா விஷால் என்ட்ரி. எனக்கு சுருநாது, யார் முகத்தை காலம்பூரா பார்க்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோமோ அந்த முகம், ஆமாம், அந்த முகம் நிற்குதேன்ட்டு நான் முகத்தை திருப்பிட்டு அந்த பக்கம் போயிட்டேன்.
ஒரு சபதம் எடுத்தோமோ. ஆ
சரி, விஷால் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போயிடுவாருன்னா, it's it's such a nice soul. இந்த அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பா தங்கமான கேரக்டர் பார்க்க ரொம்ப அபூர்வம். ஃபங்க்ஷன் வந்தவர் தூரத்தில் என்னை பார்த்தோன்னே அத்தனை கூட்டத்தில் நடுவில் பூந்துக்கு வந்து நேராக கையை பிடிச்சி சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை சாரி. அன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல, அதுக்காக அர்ஜென்ட்டாக கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணார், கான்டாக்ட் பண்ணல, பண்ண முடியலங்கிற விஷயம். சார் சாரி சார், நீங்கள் எப்போ சொல்லுங்கள், நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னாரு. அன்றைக்கி ஆரம்பித்த நட்பு தான், அன்றைக்கி ஆரம்பித்த நட்பு.
ம்
அதில் அந்த மீட்டிங்க்கு அப்புறம் அப்படியே பழகும் போது தெரிஞ்சுது என்ன ஒரு நல்ல ஒரு சோல் அப்படின்ட்டு.
மனுஷன்.
அதாவது எத்தனை ஹீரோ கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்த்திக் சாரே எப்பவுமே என்னோட அண்ணன் சொல்லுவேன். நான் நடித்த ஹீரோவில் வந்து கார்த்திக் சார் வந்து என்னோட அண்ணன்னா, என்னோட தம்பி வந்து Vishal.
ம் How sweet.
அதுக்கப்புறம் ஆரம்பித்த நட்பு இந்த நிமிஷம் வரைக்கும் தொடருது. ஸோ ஒரு சண்டையில் ஆர சண்டைன்னு சொல்ல நான் நினச்சிக்கிட்டேன் ஆ அப்படின்ட்டு அப்படி தான் ஆரம்பித்தோம்.
ஆனா இன்னைக்கு குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான் இல்ல, உங்க பிள்ளைங்கள் கூட ஒரு அன்பான ஒரு மாமா தான் அவர், இல்ல விஷால் மாமா தான்.
ஆமாம், ஆல்வேஸ் எல்லாத்துக்கும். ஆமாம், எஸ்.
ஸோ விஷால் சார், உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா அவரோட ஏற்பட்ட அந்த நட்பு, அதை பத்தி ஏதாவது you want share?
இல்லை, எனக்கு குஷ்பு வந்து என்ன- என்ன- என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. சுந்தர் சார் வந்து ஃபஸ்ட்டு க கதை சொல்லும்போது ஒரு டவுட்டில் தான் கேட்டேன். ஆஹ், வேற கதை சொன்னீங்களே, வேற கதை சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு, ஏதோ வந்துருச்சு.
ஆமா, இவ்வளவு நேரம் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
It is it is a bonding.
ம்
நான் I deserve to be part of that family. எனக்கு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பிடிக்கும், குஷும் பிடிக்கும், சுந்தர் சாரும் பிடிக்கும். I feel that I'm part of the family.
Definitely you are.
Yeah.
And that's such a nice feeling, right?
Yeah yeah they're always there. எப்போவுமே எப்பவுமே வந்து பாசிட்டிவாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன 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 பண்ணுற, என்ன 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 பேசுகிற.
Hmm.
குஷ் வந்து நான் இழுத்துட்டேன் நடிகர் சங்கத்துக்கு. குஷ் நீ வரணும், நடிகர் சங்கத்துக்கு வரணும்.
Mm.
சரி ஓகே வந்துடுறேன்.
அண்ட் அவங்க அவங்க I think you know யார் சொன்னா இன்னைக்கு கூட for example is running a very high fever, but யாருக்காகவும் வந்திருக்க I doubt, but Sundar Sarna I think he is come like really high fever is running. Thank you so much for that.
நானும்
And இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இது ஒரு படம் பண்ணி முடிச்சாச்சு. பட் சார் வந்துட்டு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நாற்பது நாள் ஷூட்டிங்னா நாற்பது நாள் ஷூட்டிங் முடிஞ்சிடும். முப்பத்தொம்போது நாள் முப்பத்தெட்டு நாளில் கூட முடிய வாய்ப்பு இருக்கே தவிர நாற்பத்தொன்னுக்கு மட்டும் அது போனதா சரித்திரமே கிடையாது. அதுக்கப்புறம் இவ்வளோதான் போஸ்ட் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் இந்த டேட் ரிலீஸ்னா சாருக்கு ரிலீஸ் ஆகும். அப்படி அவரோட கெரியர்ல I think our miss பண்ண ஒரே ஒரு படம் இதுதான். மக்களுக்கு எல்லாருமே அவரோட ரசிகர்கள் எல்லாருமே இது ஒன்று மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டைம்ல you know what we remember, M G R பயங்கர காமெடியாக இருக்கும், ஐயோ அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஐயோ பயங்கர காமெடியாக இருக்கும், இதுதான் நான் கேள்வி.
ஒரு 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 ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது ஒரு சீக்வன்ஸு.
ம்
நான், சந்தானம், ராஜேந்திரன், மனோபாலா சார். அது ஹேட்ஸ் ஆஃப் டு அவரோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு.
இல்லை
அது வந்து கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் வந்து எல்லாரும் சிரிச்சுட்டு வெளில வருவாங்க. எக்ஸ்ட்ராடினரி காமெடி, அது சொல்லக்கூடாது. But it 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 was it is a wonderful journey working with him.
அதுக்கப்புறம் அவ்வளோ படம் பண்ணிட்டீங்க, you know அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு படம் பண்ணீங்க.
ஆம்ல.
அண்ட் you know and நீங்கள் சார் சந்தானம் சார் காம்பினேஷன்.
ஆமாம், ஆக்சுவலாக இந்த படத்தில் அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஆக்சுவலாக இந்த மதகஜராஜா டைட்டில் நாங்கள் வச்சது வந்து ஆக்சுவலாக வேறு ஸ்கிரிப்ட். அது ஆக்சுவலாக ஒரிஜினல் நாங்கள் ஆரம்பித்த க படம் வேறு.
ஓகே.
பட் அது கொஞ்சம் டஃப்பான ஸ்கிரிப்ட். அது ஹீரோ வந்து மூணு கேரக்டர் அப்படின்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் படம் அது கொஞ்சம் ஷூட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் பண்ணலாம், அதோட இது நல்லா கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும்ன்ட்டு தான் நானும் இங்கே வெங்கட் ரெண்டு பேர்.
ம்
இப்போ இந்த காமெடியெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு உருட்டி அதுன்ட்டு என்ன ஒரு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அபவுட் மதகஜராஜன்னா, இப்போ பிஸியான ஹீரோவாக இருக்கிற சந்தானம், அது இது என்ன சொல்கிறது, வின்டேஜ் வின்டேஜ் சந்தானம் இருக்கார் பார்த்தீங்களா, யூமா ஒரு பேரலாக படம் ஃபுல்லாக.
ஆ லீட், ஆமா.
அதுக்கு முன்னாடி வந்து சந்தானம் என் கூட வந்து கலகலப்பு பண்ணார், தீய வேலை சென்குமார். உண்மையை சொல்ல போனால் அந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தா அஞ்சு அஞ்சு நாள் தான் ஒர்க் பண்ணியிருந்தார். கலகலப்பில் ஒரு ஃபைவ் டேஸ், தீய வேலை சென்குமாரில் சிக்ஸ் டேஸ் தான். ஒன் நிஜமா அவ்வளோதான்.
நிஜமாவா? தீயா வேலை செய் குமாரா?
ஆமாம்
இப்போ கூட அந்த காமெடி எப்படி ஃபிளாஷ் ஆகுது. ஆ, யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு பாரு, நான் கருப்பு ராஜாவா வெள்ளை ராஜா.
ஆமாம், நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கும்.
அது பாருங்க இப்போ வரைக்கும் இருக்கு.
ஆமாம், பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சந்தானம் த்ரோட்டாக இருப்பார். த்ரோட்டா இஸ்
அப்ப இதுக்கப்புறம் தான் அரண்மனை பண்ணீங்களா சார்?
இதுக்கப்புறம் அரண்மனை.
ஓகே, அதுலயும் அவர் த்ரூ அவுட் இருப்பாரு.
ஆமாம், ஸோ அந்த வின்டேஜ் சந்தானம், அப்புறம் வின்டேஜ் விஜய்.
ஓகே ஓகே.
ஏன்னா வின்டேஜ் விஜய் அவர் இந்த மாஸ் சாங் பார்க்கும்போது எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது.
ஆமா,
என்ன இந்த சாங்லாம் இந்த மாதிரி பாருங்க.
கண்டிப்பா சார்.
ஆ கேட்கும் போதே இன்னொன்று அவருக்கு மியூசிக் மட்டும் இல்லை, அவரோட வாய்ஸ், அந்த வா
பேக் பேக்ரவுண்ட்
வாய்ஸ் கரெக்ட்.
வாய்ஸ், அந்த கடைசியாக தொம்மைக்கு தொம்மை சாங்கு, அவரோட வாய்ஸ், அந்த அந்த ஹை எனர்ஜி, அந்த எனர்ஜியில் பார்த்து தான் விஷ விஷால் ஆடின டான்ஸ் பாருங்க, என்ன எனர்ஜெட்டிக்காக இருக்கும். விஷாலே பார்த்து ஆச்சரியமாக பார்க்குறேன், என்ன நான் இந்த ஆட்டம் ஆடி இருக்கேன் அப்படின்ட்டு.
உண்மையிலே எனக்கே ஞாபகம் இல்லை.
So vintage vintage Santhanam, vintage Vijay. Luckily பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ வந்து அதை விட ஒரு படி மேலே இன்னும் நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப நல்லது.
So it's like looking back at our college days. நான் காலேஜ் போகல, லுக்கிங் பேக் அவர் ஸ்கூல் டேஸ்னால சொல்லிட்டேன்.
சார் ஆக்சுவலி இன்னொரு விஷயம் கூட சொல்லணும் இந்த இடத்துல. ரெண்டு ஹீரோயின்ஸ் இப்போவும் அவங்க ஹீரோயின்ஸாக நடிச்சிட்டு இவ்வளோ நாட்கள் அப்புறம் they're also you know in a higher level yeah industry and they're doing so well.
Yeah, they still in the current.
அதையும் நம்ம கண்டிப்பாக we have to mention at this point நினைக்கிறேன்.
Yeah.
அதான் ஊட்டியில் கு குறிஞ்சி பூ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறப்ப அந்த மாதிரி வந்து
பூக்கும் இது.
மதகஜராஜா வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமா,
பழைய படம் மாதிரியே இருக்காது. நீங்கள் பார்த்துருக்கீங்க சா songs.
கண்டிப்பா. When we saw that, we felt that.
I have to thank Richard and Srikanth sir. Richard வந்து உழைச்ச உழைப்பு, ஸ்ரீகாந்த் சார் வந்து என்னோட regular editor, Venkat co director, எல்லாரும் வந்து they made me feel comfortable. ஒரு வெற்றி படம் வரப்போகுது அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் தெரியாது, எடுக்கும் போதே தெரியும்ல. அந்த மாதிரி வந்து மதகஜராஜா வந்து ஜன் டுவெல்த்து ரிலீஸ் ஆகும்போது hundred percent I I guarantee one thing, சிரி நிற்காம யாருமே வெளில வர மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து it's a festival film. எப்பயோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது இந்த பொங்கலுக்கு வ- வர வேண்டியது.
அதுவே ஒரு விஷயம். அண்ட் சார் சொன்ன மாதிரி
பட் அது அதான் சாரி சாரி கேட்குறீங்க.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, என்னென்னா இந்த படம் வந்து நான் என் குடும்பத்தோட பார்க்க ஆசைப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
அதான் நான் கேட்க வந்தது என்ன, உங்கள் படங்கள்லாம் நீங்கள் ஆன் டைம் ரிலீஸ் பண்ணிடுவீங்க சார், இல்லைன்னா உங்களால் முடியாது.
ஆ.
எல்லாரும் சொல்லுவாங்க நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க செட்டில், ஜா அது வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க.
ஐயோ பயங்கரம்.
ஆனால் அதுக்கப்புறம் சார் போய் ஒரு ஓரமாக உட்காந்து அவர் எப்பவுமே அவரோட சிந்தனையெல்லாம் எப்படி இந்த ஷூட்டிங் கரெக்ட் டைம் முடிக்கிறது, கரெக்ட் டைம் முடி என்ன பண்ணுறது, அந்த ஷாட்டுக்கு என்ன பண்ண- இன்னும் என்ன ஆட் பண்ணலாம், இதில் தான் அவர் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மேக்கருக்கு, ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு இந்த படம் டிலே ஆகும், did you feel sad or like
அது என்னென்னா comedy is a serious business you know See, மற்ற ஸ்கிரிப்ட்லாம், மற்ற சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற சீரியஸான ஒரு இது பண்ணுறோம், ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம். மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் பக்காவாக நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் கரெக்டாக பண்ணிட்டா அதை ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரதுக்கே கரெக்டாக கொண்டு வந்துட்டாலே போதும். When it comes to comedy, it's a never ending creative process.
process? Correct.
இது வந்து ஒவ்வொரு ஷாட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கணும், இதில் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம், என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணும். கொஞ்சம் லேக் ஆனாலும் காமெடி ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். அது மதகஜராஜா மாதிரி படத்தில் என்ன பெரிய சவால்னா, இது காமெடி சீரியஸான பொர்ஷனில் வரும், ஆக்ஷனோட வரும். ஆஹ் ஒரு இடத்துல உட்காந்து ஒரு டைலாக் மட்டும் இல்லாமல் அது ஒரு சீக்வன்ஸாக வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண காமெடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மதகஜராஜா. பட் தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது I was so happy.
ஆமாம்,
என்னென்னா இப்போ நான் என் குடும்பத்தோட ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸுக்கு என்ன மாதிரி படத்தை பார்க்க ஆசைப்படுவேன், இந்த மாதிரி படத்தை தான் நான் பார்க்க ஆசைப்படுவேன். சி என்டர் போனோமா சந்தோஷமாக ரெண்டு மணி நேரம் உட்காந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு, நல்ல சாங்ஸ், நல்ல visual, great actors, very good comedy, fantastic action, everything it's இந்த ஒரு நைஸ் கமர்ஷியல் பேக்கேஜில் வந்து வந்திருக்கு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணாமா.
ஸோ I think பொங்கலில் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமாக மதகஜராஜாவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. I thought I'm gone, my career over அப்படின்னு நினச்சேன்.
oh
ஏன்னா ஒரு சமர்சால்ட்டு, இவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஒரு சமர்சால்ட்டை அடித்து ரிவர்ஸில் வரணும். நேராக போய் தலையை விட்டேன். தலை ப- இவர் இவர் தலை பிடிச்சிக்கிட்டாரு. எல்லாரும் வந்து அப்படியே உக்காந்துட்டாங்க. ஓவர் முடிஞ்சிச்சு கெரியர்னு. அதான் அவர் சொன்ன மாதிரி பக்கத்தில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது இந்த டாக்டர்ஸ் வந்து இல்லை, you're strong because you're working out, இல்லைன்னா வந்து இந்த இடம் வந்து அர்ஜுன் சாருக்கு, சரத் சார், சரத்குமார் சாருக்கு, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. நான் அன்றைக்கி ஓவர் முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். But God's grace came back.
அந்த ஷார்ட்டை மட்டும் முடிச்சா நம்ம ரிலீஸ் பண்ணலாம் சார்.
இல்லை, அந்த ஷார்ட் ட்ரைலர்லேயே இருக்குது. ஆக்சுவலாக ஃப்ரீஸ் பண்ணி போடலான்னு கூட நினச்சோம்.
ஸ்லோ மோஷனில் போட்டு.
அந்த காலத்தில் ஷோலையில் அமிதாப் சார் பண்ண மாதிரி படத்துலேயே ஷார்ட் இருக்கும், வெப் ட்ரைலரில் இருக்கும்.
ட்ரெய்லர்ல பார்த்தோம். ஆ.
அன்பிலீவபிள் ஷாட் அது. என்னென்னா மொட்டை ராஜேந்திரன் ஆக்சுவலாக அவரை பற்றி சொல்லணும். இந்த படம் தான் அவர் ஃபஸ்ட் ஃபஸ்ட் காமெடினா வந்தார். விஷால் லொக்கேஷனை பார்த்து சிரிக்கிறாரு. மொட்டை ராஜேந்திரன் கோட் சூட்லாம் போட்டு விட்டு அவர் வந்தோடனே அவர் மொட்டை ராஜேந்திரனோட கழுத்தில் உட்காந்து அவர் விஷால் அப்படியே வந்து ரிவர்ஸ் இது பண்ணுவார். பண்ணி சமர் சால்ட் ரிவர்ஸில் கை வர பதில் அவர் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகி கழுத்தில் லேண்ட் ஆகிட்டார். ஸோ விஷாலோட.